உப்புதான் என்று லேசா நினைக்காதீங்க. இந்த உப்பு பரிகாரம் செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும், செல்வம் பெருகும், வீட்டை சூழ்ந்திருக்கும் கெட்ட சக்திகள் விலகிவிடும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் வீட்டில் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. குளிக்கும் போது நீரில் உப்பை கலந்து குளித்தால் உங்களை சுற்றியிருக்கும் கெட்ட சக்திகள் விலகி போய்விடும். கையில் உப்பை வைத்து கொண்டிருக்கும் போதே உங்கள் உடலில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டில் அனைத்து செல்வங்களும் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக புது வீட்டிற்கு குடி போகும்போது உப்பை முதலில் எடுத்துச் செல்வார்கள். பணப்பிரச்சனைகள் தீர இப்படி செய்யலாம். அதிகாலையில் எழுந்ததும் ஒரு கை நிறைய உப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை காகிதத்தை மடியில் வைத்துக்கொண்டு இரண்டு கைகளையும் இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். பின்பு கிழக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சத்தமாக அல்லது மௌனமாக திரும்ப திரும்ப பத்து நிமிடம் வரை சொல்லிக்கொண்டே இருக்கணும். மனதில் உள்ள குழப்பங்கள், கோபங்கள், ஆசைகள் அனைத்தையும் வெளிப்படுத்துங்கள். இறுதியில் உங்கள் கையில் உள்ள உப்பை பேப்பரில் மடித்து தண்ணீரில் கரையுங்கள். பொதுவாக உப்பு உங்களை சுற்றி அதிக பாசிட்டிவ் அலைகளை உருவாக்கும் சக்தி கொண்டது. இதுவே இந்த முறையின் ரகசியம். பொதுவாகவே கோவிலுக்கு செல்லும் போது உப்பு வாங்கி போடுவது வழக்கம். அதற்கு காரணம் கோயிலை சுற்றி அதிக நேர்மறை எண்ணங்கள், அலைகள் உருவாகத்தான். அங்கிருக்கும் நேர்மறை எண்ணங்கள் உங்களை சுற்றி நல்ல தெளிவையும் நம்பிக்கையும் தருவதாக இருக்கும். கைக்குள் உப்பை வைத்துக்கொண்டு நேர்மறையாக பேசினால் உடலில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும். நேர்மறை அலைகள்தான் நம்மை சுற்றி நல்ல வைப்ரேஷனையும் எண்ண தெளிவையும் கொடுக்கும். எண்ணம் மேம்பட்டு தெளிவான சிந்தனை இருந்தாலே நீங்கள் செய்யும் செயல்கள் எண்ணங்களில் மேன்மை பெருகும். உப்பு நேர்மறை சக்தியை தருவதோடு உடலில் நோய்கள் அண்டாமல் கிருமி தொற்றுகளை அகற்றுகிறது. உங்களை உடலாலும் மனதாலும் நலமாக வைக்க உதவும். உப்பை எல்லா காலங்களிலும் பயன்படுத்தி நிச்சயமாக நலம் பெறலாம்.